சிஸ்கோர் அகாடமியின் வழிகாட்டுதலின் கீழ் மொத்தம் இருபத்தி நான்கு மலேசிய மாணவர்கள் டபிள்யூஆர்ஜி எனும் உலக ரோபோ விளையாட்டுப் போட்டி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாட்டை பிரதிநிதித்து பங்கெடுக்க உள்ளனர். இந்த உலகளாவிய போட்டி நேற்று நவம்பர் இருபத்தைந்து முதல் டிசம்பர் ஒன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தைவானின் தைபேயில் நடைபெறும் என அவர்களை வழி அனுப்பி வைத்த பினாங்கு மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜு சோமு கூறினார். டபிள்யூஆர்ஜி என்பது மிகப்பெரிய சர்வதேச ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஸ்டெம் தளங்களில் ஒன்றாகும். இது தைவான், ஜப்பான், தென்கொரியா, India, Indonesia, Thailand, Vietnam, Philippines, Singapore மற்றும் மலேசியா உள்ளிட்ட பத்து நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களை ஒன்றிணைக்கிறது. இன்று நம் நாட்டை பிரதிநிதித்து போட்டியிடும் அம்மாணவர்களை வழியனுப்ப பினாங்கு சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தந்ததாக பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளுக்கான சிறப்பு நடவடிக்கை குழு தலைவருமான சுந்தரராஜு குறிப்பிட்டார். உற்சாகமும் நம்பிக்கையும் நிறைந்த மாணவ போட்டியாளர்களின் முகங்களை பார்ப்பது அவர்களால் மீண்டும் வரலாற்றை படைக்க முடியும் என்ற மிகுந்த நம்பிக்கையை தமக்கு அளிப்பதாக அவர் மேலும் கூறினார். அவர்கள் தொடர்ந்து கடினமாக உழைப்பார்கள், புதுமையாக சிந்திப்பார்கள், முழு ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் போட்டியிடுவார்கள் என்ற எனது நம்பிக்கையும் இருக்கிறது என்றார். எதிர்வரும் டிசம்பர் ஒன்றாம் தேதியன்று அந்த சாதனை மாணவர்களின் வருகைக்காக தாம் விமான நிலையத்தில் காத்திருப்பதாக கூறினார். மேலும் அனைத்து மலேசியர்களையும் போலவே அவர்கள் மீண்டும் சாம்பியன்களாக திரும்புவார்கள் என்று தாம் நம்புவதாக டத்தோஸ்ரீ சுந்தரராஜு இங்கு நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார்.
எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருக்கீங்களா? I'm sure you guys can do it well. நல்லபடியா போயிட்டு சேஃபா இருந்துட்டு நல்லபடியா ஜெயிச்சுட்டு வாங்க. If as an Indian leader I don't stand by you all, what's the use? I must support you all. எல்லாம் ஒரு தெம்பா இருக்கீங்க. உலகத்துக்கே பல பாடங்கள் கற்றுக் கொடுத்தவர்கள் நம்ம, உண்மையா இல்லையா? ஸோ இதில் மட்டும் நம்ம எப்படி குறையாயிர முடியும்? But I really wanted to send them offline.
Thank you, thank you very much.
Ah, very happy.
நான் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க உங்களை பார்த்து.
மீண்டும் எப்போ வரீங்க திரும்பி?
ஒன்னாம் தேதி வந்துருங்க.
ஒன்னாம் தேதி நான் இங்கே நிற்கிறேன். உங்களெல்லாம் ரிசீவ் பண்ண ஒன்னாம் தேதி நான் இங்கே நிற்பேன். எந்த அளவுக்கு அனுப்பி விடுறேனோ அதே அளவுக்கு உங்களை ரிசீவ் பண்ண இங்கே நிற்பேன். சரிங்களா? ஜெயிச்சிடலாம்ல? ஓகேம்மா பாப்பா, நல்லா ஜெயிக்கணும். Okay, bye. Yeah, all the best. Bless you. கண்டிப்பா போய் நல்லபடியா ஜெயிச்சு வெற்றிகரமா வாங்க. God bless you all.
Kita Penang, Kita boleh! Kita Penang, Kita boleh! Team Robotics Pulau Pinang! Boleh! Team Robotics Pulau Pinang! Boleh! Team Robotics Pulau Pinang! Boleh! தமிழன் என்று சொல்லடா! தமிழன் என்று சொல்லடா! தமிழன் என்று சொல்லடா! வெற்றி நிச்சயம்!
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.